கொட்டை முளைக்கு போட்டீங்க.
எப்படின்னா அது பெரிய மரம் ஆயிரு, பிஸ்னஸ் பண்ணுவார் அதை வச்சு. சே, ஏன்னா எப்படி இருக்குங்கண்ணா டேஸ்ட்டு?
அண்ணன் இலந்த வடை சாப்பிட்ற அழகாக பாடுறா.
ம் ம்
இப்போ காயத்தில் இருக்கிற தூக்கி வாயில் போட்டு காயத்தை திருப்பி நக்கு வேறு ஒரு நக்கு.
ம் ம் எல்லாம் வந்து குத்த வச்சு உட்காந்துட்டு பாரு.
கீழேருந்து பார்த்தா நல்லா இருக்கும் போல இருக்குது. அதனால அவர் அப்படி சொல்கிறாரு, குத்தச்சு உட்காந்து பாருங்கன்னு.
எப்படி காசு கொடுத்து வாங்கணும்ல, எல்லாம் காயத்தை ஓடிட்டு போயிடுச்சுன்னா ஒரு
இல்லைண்ணே.
2 ரூபா.
இந்த காயத்துக்கு கொண்டு போய் தண்ணியில் கழுவி அந்த தண்ணி குடிச்சிக்க வேண்டியதான்.
ம் இன்னும் இங்கேயும் ஒட்டிகிட்டு இருக்குதியோ?
இப்போ நாங்கள் போனதுக்கப்புறம் அந்த காயத்தை தூக்கி வாய்க்குள்ள போட்டு கடி கடின்னு கடிச்சு நான் நாலு மென்று மென்று அதுக்கப்புறம் துப்ப போகிறீங்க அதானே?
இல்லை, இந்த நேரத்துலேயே கொண்டு அடுப்பு பற்ற வைக்கிற போட்டுருவோம்.
ம்.
ம்.